ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
October 14ஆம் தேதி கூடுகிறது சட்டப்பேரவை. இதன் காரணமாக காவல் ஆணையர் அருண் பல்வேறு அறிவுறுத்தல்களை காவல்துறையினருக்கு வழங்கியிருக்கிறார். சென்னை காவல்துறைக்கு அறிவுரை வழங்கி மேலும் சுற்றறிக்கையும் அனுப்பப்பட்டிருக்கிறது. தலைமை செயலகத்திற்கு வருபவர்களை சோதனை செய்ய வேண்டும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவை வளாகத்திற்குள் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்க அனுமதி கிடையாது எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தலைமை செயலகத்தை சுற்றி சர்ச்சைக்குரிய சுவரொட்டிகள் கூடாது எனவும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. காவல் ஆய்வாளர் அனுமதியின்றி சந்தேக நபர்களை அடைக்கக்கூடாது எனவும் காவல் ஆணையர் அருண் அதில் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விசாரணை கைதிகளை கூர்ந்து கண்காணிக்கவும் அதிகாரிகளுக்கு காவல் ஆணையர் அருண் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விசாரணையின் போது துன்புறுத்தல் கூடாது எனவும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.